2023ஆம் ஆண்டுக்கான எஸ்.டி.பி.எம் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. 2022ஆம் ஆண்டை காட்டிலும் கடந்த ஆண்டின் தேர்ச்சி விகிதம் உயர்ந்துள்ள நிலையில் இந்திய மாணவர்களும் சிறப்பு தேர்ச்சி பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். அவர்களில் சிலர் தங்களின் மகிழ்ச்சியை நம்முடன் பகிர்ந்து கொண்டனர்.
2023 எஸ்டிபிஎம்ல I managed to get 4 flat. இறைவனோட ஆசீர்வாதமும் என்னோட அப்பாவோட ஆசீர்வாதமும் இந்த வெற்றிக்கு ஒரு காரணம் நான் நம்புகிறேன். அதையும் தவிர்த்து எனக்கு ஒவ்வொரு டைமும் சப்போர்ட்டாக இருந்த என்னோட அம்மா, உறவினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
என்னோட பாயிண்ட் வந்து 3.92. நான் காலேஜ் tingkatan 6 Tuanku Muhriz படித்தேன். And I'm thankful for my teachers, school teachers and parents as well, and my friends and Mr. Shan as well.
இன்னைக்கு வந்து எஸ்டிபிஎம் ரிசல்ட் வெளியே வந்துச்சு and I got 3.59. I'm so happy and இது வேலையில் நான் வந்து என் பேரண்ட்ஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு as well as Cikgu ஷானுக்கு வந்து நான் வந்து thank பண்ணலான்னு இருக்கேன்.
எஸ்டிபிஎம்ல வந்து 3.5 எடுத்தேன். ஸோ இந்த நேரத்தில் நான் என்னோட பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்கு நன்றி சொல்கிறேன்.
எஸ்டிபிஎம் தேர்வில் 3.33 எடுத்திருக்கேன். இந்த தருணத்தில் நான் என்னோட பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு யூனிவர்சிட்டி மலாயாவில் தமிழ் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் அதுக்கு ஆவலாக காத்திருக்கேன்.
எஸ்டிபிஎம்ல 3.17 கிடச்சிச்சு. நான் எஸ்எம்கே டத்து முகமது சாய் D9 படித்தேன். இந்த நேரத்தில் என்னோட பெற்றோர்களுக்கு, ஆசிரியருக்கு அண்ட் then என்னோட டியூஷன் டீச்சர்ஸ் அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thank you சொல்கிறேன்.
எஸ்டிபிஎம்ல நான் வந்துட்டு 3.17 எடுத்தேன். நான் வந்துட்டு சுங்கைப்பட்டாணி கேரளாவில் இருக்கேன். நான் வந்துட்டு எஸ்எம்கே தத்தோ பிஜே சத்யா ஸ்கூலில் படித்தேன். Thanks to Shan sir. And வந்துட்டு அப்பா அம்மாக்கு எல்லாருக்கும் thanks.
நான் எடுத்த பேக்கேஜ் வந்து accounts, economy, PAM and management mathematics இருந்துச்சு. என்னோட பாயிண்ட் 3.09. நான் என்னோட பேரண்ட்ஸ், என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ், டியூஷன் டீச்சர்ஸ் எல்லாருமே thank பண்ண விரும்புகிறேன்.
நான் எடுத்த பேக்கேஜ் ஃபார்ம் 6ல் வந்து சயின்ஸ் சோஷியல், அதாவது Perniagaan, Pengajian Am, Sejarah and economy subject. என்னோட பாயிண்ட் வந்து 3.75. இந்த தருணத்தில் என்னோட family members and friends and also என்னோட டீச்சர்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன்.